வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல இளங்குமரன் கருணானந்தம் சொல்ற யாழ் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற முதன்மை வேட்பாளர், இப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தை தான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். யாழ் மாநகர சபை மட்டுமல்ல, அனைத்து சபைகளுக்கும் சிறந்த ஆளுமுடைய தலைவராக திகழ்வார் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு நபருடைய படத்தை போட்டிருக்கிறார். அதுல வந்து மக்கள் என்ன கமெண்ட் பண்ணிக்க அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், இப்ப சமூக வலைத்தளம் தான் வந்து மக்களுடைய நேரடியான குரல். அது இவ்வளவு காலம் வந்து மக்கள் நேரடியா வந்து அவர்களுடைய கருத்தை வந்து தெரிவிக்கிறதுக்குரிய வாய்ப்பு வந்து பெரிய அளவில் கிடைக்கல. இந்த தகவல் தொழில்நுட்ப யுகத்துல மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை நொடிக்கு நொடியே வந்து தெரிஞ்சிடும். அந்த வகையில தான் வந்து இந்த சம்பவம் வந்து நடைபெற்றிருக்கிறது. இவருக்கு இப்ப தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இந்த வகையில வந்து நேரடியாக மக்களே வந்து தங்களுடைய அந்த தாங்களே நினைக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறார்கள். நீங்க நேரடியாக அந்த கமெண்ட்டை பார்த்துக் கொள்ளுங்கள். இவர் சொன்னதும் படி வந்து முதலாவது கமெண்ட் பண்ணிப்பாங்க, யாரோ இவரோ முதல்ல இவருடைய வட்டாரத்துல வெளில சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக வந்து என்பிபி என்பது இதுவரை தெற்கே ஆண்ட பௌத்த பேருண கட்சியில் விட ஆபத்தான சொல்லியும், அதாவது இவைக்கு எதிரான ஒரு விஷயம். இதுக்கு அடுத்தது தமிழரசு கட்சி ஏனென்றது சம்பந்தமே இல்லாத ஒரு கதை. இது அங்கால வந்து பார்த்தால் முதல்வர் மட்டும் மிக மிக நல்ல மனிதர், அவர் வெற்றி பெற வேண்டும், உறுப்பினர் தெரிவுகளில் உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி போட்டு ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கின்றார். அவர் ஏன் அப்படி போட்டார் அப்படின்றவங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் அடுத்த தடவை புகான்னு சொல்லி சிரிச்சு கொண்டு போட்டிருக்கிறார்கள். அதுக்கு அங்காலயம் பார்த்தாலும் அது இங்கிலீஷ்ல வந்து இந்த தையிட்டி விஹார சம்பந்தப்பட்டு அவர் இதண்டு அதாவது இன்னொரு வந்து நல்லா இதண்டுவர் அப்படின்னு சொல்லி வேற இவர் வளமையாக சொல்ற ஒரு விடயத்தை வந்து நக்கல் அடிச்சு, அதாவது அந்த இதண்டுவோம் அதண்டுவோம் அப்படின்னு சொல்லி சாதாரண மக்கள் கதைக்கிற ஒரு சொற்கள் தான். இப்ப குமரன் வந்து பிரச்சனைக்குரியாளா இருக்கலாம், இல்லை அதுக்கு ஆளுமை குறைபாடா இருக்கலாம். ஆனால் ஒரு சொல்லை வச்சு கொண்டு அவர் நக்கல் அடிக்கிறெல்லாம் வந்து அவ்வளவு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியத்தக்கது இல்லை. கருத்தியல் ரீதியாக மோதுவதுதான் வந்து யார் சரியான ஒரு கருத்தியலை கதைக்கிறார்களுக்கு வந்து அழகு. ஆனால் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. அதான் இங்க பிரச்சனை. பொதுமக்கள் வந்து உங்களுக்கு நேரடியாக அதை சொல்ல தெரியாட்டிக்கும் நீங்க செய்யற சின்ன பிள்ளைகள் சின்ன ஒரு விஷயத்தை தான் வந்து பெருசு பண்ணி அதை வச்சு தான் நக்கல் அடிச்சு கொள்வார்கள். அந்த வகையில தான் அதுக்கு பதில் ஒருவர் போட்டிருக்கார், இதண்டாட்டிக்கு நாங்கள் இதண்டி விடுவோம்னு சொல்லி. இதில் அடுத்தது வந்து தைட்டில் தமிழருடைய உறுதிக்காணி அடாத்தை ஆக்கிரமித்துள்ள பிக்குவை கைது செய் அப்படின்னு சொல்லி கையாலாகாத அரசு என்று சொல்லி போடப்பட்டிருந்தது. இதுக்கு இன்னொருவர் வந்து கேட்டிருக்கின்றார், இதை சொல்றதுக்கு நீங்க வெக்கப்படணும் தோழர் அப்படின்னு சொல்லி. தோழர்னு சொன்னா இந்த கட்சியா கூட இருக்கலாம். ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நீங்க செய்ய வேண்டிய வேலை இது. அவர் வெற்றி பெற்றால் கூட அவருடைய சபையை தாண்டி மற்ற சபையை தலையிட்டால் நீங்க சொன்ன சிஸ்டம் சேஞ்ச் பல்லொலிக்கும், எப்படி வசதி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அதாவது அவர் உண்மையான தலைவராக இருந்திருந்தால் மக்களோட ஓட் கேட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி தண்டியிருக்கிறார். எப்படி வசதி என்று பார்த்தா எங்களுக்கு எங்கண்ட வைத்தியர் எம்பியா இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. அது அடுத்ததா வந்து எல்லாம் கனவாக போக போகுது அப்படின்னு சொல்லி இன்னொரு கமெண்ட் பண்ணப்பட்டிருந்தது. அதுக்கு அடுத்ததை வந்து கனவு காணுங்கள் பைத்தியக்கார அங்களை வேண்டாம், நீங்களே பார்த்துக்கொள்ளுங்கள், கெட்ட வார்த்தையில எல்லாம் திட்ட வலிக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தது உண்மைதான். அதுக்கு அங்கே சிரிப்பு காட்டிய மக்களது அவலங்களை சிந்திக்க விடாமல் செய்ய முக்தியோ அப்படின்ற மாதிரி இன்னொரு விடயம். அதுக்கு அடுத்தது உங்கள் எல்லோருக்கும் அலனிடம் ஓகே, இதுக்கு அங்கால கொஞ்சம் அவருடைய நிச்சயமாக தோழர் சூப்பர் அப்படின்னு சொல்லி, அதாவது என்ன, ஒரு சில ஒரு ஒரு குரூப் இருக்கும், எம்பி சொன்னா சரியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறது. அப்ப அது என்னையும் அதை கண்டுக்கொள்ளும். இதுதான் தகவல். இந்த தகவல் படி வந்து என்ன சொன்னா, மக்களிடம் வந்து இந்த எதிர்பார்ப்புகள் வந்து வீணாகி கொண்டிருக்குது அப்படின்றது. ரெண்டாவது மக்களோட நேரடியாக கருத்துக்களை பார்க்க எங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது. இவர்களுடைய அந்த அலை வந்து அப்படியே அமைதியாகி அடங்கி கொண்டு போகுது அப்படின்றதான் வந்து அதோடைய சொன்னதை செய்யாம விட்டதான் வந்து முதல் விஷயம். காரணம், இங்க யாருமே வந்து சிங்கள மக்களாக இருக்கட்டும் தமிழ் மக்களாக இருக்கட்டும் ஜேபி வந்து நேரடியாக விரும்பின யாருமே இல்லை, விரும்பி ஏற்றுக்கொள்ற யாருமே இல்லை என்றான் சொல்லணும். தேவை கருதி தான் வந்து இங்க யாருமே ஏற்றுக்கொள்வாங்க. சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி தமிழ் மக்களாக இருக்கட்டும் சரி. சிங்கள மக்களும் வேற ஆட்களை இல்லை காண்றவங்க எல்லாருமே எங்களை ஏமாத்துறாங்க அன்றைக்கு கடைசியா இருக்கிறது இவர்கள் தான். அப்ப இவைக்கு தான் அந்த சான்ஸ் வந்து போகும். அதை வந்து இவ பயன்படுத்தும். ஆனா இவை எப்படி இதை வலிக்கிறேன்னு சொல்லி சொன்னால், மக்களை தங்களை தான் தெரிவு செய்யுங்கள் வேணுமென்று வெற்றி பெற வச்சுக்காதன்னு சொல்ற மாதிரி ஒரு கருத்தில் பட, அதாவது நாங்கள் தான் வந்து நாங்கள் மக்களை அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தார்கள். அதுக்கு பிறகு வந்து எல்லாமே வாயடி தான் ஒழிய வேலை வந்து நடக்கிற மாதிரியே தெரியல. ரெண்டாவது அதுக்கு விருப்பம் இருந்தா கூட அங்க செய்யக்கூடிய அந்த ஆளுமையும் திறமையும் இல்லை என்ற வந்து உண்மை. அப்படி பார்க்க அது ஒரு பெரிய சிக்கலை தோற்றுவிட்டு தான் இப்ப சாவார் கடுவார் நிலையில தான் வந்து அந்த அரசாங்கத்தின் சிஸ்டம் இருக்குன்னு சொல்லலாம். சாதாரண சில செய்திகள் அதிரடி காணி விடுவிப்புன்னு சொல்லி இதன்ற அந்த வெறும் செய்திகளை மட்டும் நீங்கள் நம்பிக்கொண்டு உங்களை கன உலகத்துல இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவன் இந்த ஆட்சி ஒரு பொற்காலம் மாதிரி தெரியலாம். ஆனால் நீங்க நிஜ உலகத்திலையும் யதார்த்தத்திலையும் வந்து அங்க எந்த ஒரு மிகப்பெரிய மாற்றங்களோ இல்லை பெரிய இதுகளோ வந்தோ இல்லை மாற்றங்களோ ஏற்பட்டதும் இல்லை, இனியும் ஏற்பட போறதுக்குரிய வாய்ப்பு இல்லை என்றதான் வந்து உண்மை. அதுதான் இந்த மக்களுடைய எதிர்ப்பு வந்து இங்க வந்து விழுது. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன எல்லாம் இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. நன்றி.